வணக்கம் மக்களே, தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கார்டில் உறுப்பினர் சேர்க்கை, உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு நபரோட பேரை வந்து எப்படி ரேஷன் கார்டில் இணைக்கிறது, சேர்க்கிறது அப்படிங்கிறத தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ரேஷன் கார்டில் கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பர், அப்புறம் ஆதார் கார்டு ஒரிஜினல், இந்த ரெண்டு இருந்தால் போதும். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதிலே ரைட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அட்டை தொடர்பான சேவைகள்னு சொல்லி இருக்கும். அதில் வந்து உறுப்பினர் சேர்க்கைங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த பேஜுக்குள்ளே மூவ் ஆகும். அதில் உங்களுக்கு ரேஷன் கார்டில் கொடுத்துருக்க ஃபோன் நம்பர் கேட்கும். அந்த ஃபோன் நம்பரை டைப் பண்ணிவிட்டு அதில் கீழே வர கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைலுக்கு வந்து ரேஷன் கார்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். செவன் டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜ் மூவ் ஆகும். நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவரோட பேர் அந்த டீட்டெயிலாம் ஷோ ஆகும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டில் ஏற்கனவே எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வரும். அதில் கீழே லாஸ்ட்டில் மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா யாரோட பேரை சேர்க்க போகிறீங்களோ அவங்களோட பேரை இங்கிலீஷில் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாக்ஸில் வந்து அவங்க பேரோட ஸ்பெல்லிங்கை வந்து நீங்கள் தமிழில் டைப் பண்ணணும். எல்லாமே டைப் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எடிட் பண்ண முடியாது, தாலுகா ஆஃபீஸ் தான் போக வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் ஜெண்டர் மேலாக ஃபீமேலாங்கிறத செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, இப்போ சப்போஸ் குழந்த பேரை சேர்க்குறீங்கன்னா அவங்க குழந்தையோட டேட் ஆஃப் பர்த்தை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு உறவு முறைங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. குடும்ப தலைவருக்கு நீங்கள் சேர்க்க போகிற நபர் வந்து என்ன உறவு முறையோ அதை செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க அந்த நபர் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கன்னா அவங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைங்கிறதுனா இல்லைங்கிறத டிஃபால்ட்டாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து மெயினாக ஆதார் கார்டு கண்டிப்பாக ஒரிஜினல் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கு வந்து ஆதார் கார்டை பிடிஎஃப்பில் ஸ்கேன் பண்ணியோ இல்லை நீங்கள் பிடிஎஃப்பில் மொபைலில் ஸ்கேன் பண்ணியோ வச்சுக்கோங்க. அந்த பிடிஎஃப் ஆதார் கார்டுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அதில் அந்த பிடிஎஃப்ங்கிறத பிடிஎஃப் ஆதார் கார்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். பதிவேற்றுங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டில் வந்து ஆதார் நம்பர் பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பர் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் நாலு நம்பரும், செகண்ட் பாக்ஸில் ஆதாரோட அடுத்த நாலு நம்பர், அதுக்கு தேர்டு பாக்ஸில் ஆதாரோட கடைசி ஃபோர் டிஜிட் நம்பர் டைப் பண்ணிவிட்டு கீழே உறுப்பினர் சேர்க்கைங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த நபரோட டீட்டெயில் எல்லாமே ஷோ ஆகும். நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கிறது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா கீழே டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். அதை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் இதே வெப்சைட்டில் போயிட்டு லாஸ்ட்டில் வந்து அதோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அதை கொடு கொடுத்தீங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணியும் பேர் ஆட் ஆயிடுச்சாங்கிறத செக் பண்ணிக்கலாம். வேறு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.